நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான 2026 புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026னுடைய முதல் பகுதி, அதாவது first 6 months and last 2 months, மே மாதம் வரைக்கும், ஜனவரி தொடங்கி மே மாதம் வரைக்கும் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு உண்டு. அதே போன்று கடைசி 2 மாதங்கள் வந்து ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான பலன் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. பொதுவாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கான ஒரு முக்கியமான டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன் என்னென்னா, ஒரு கஷ்டமான காலத்தினை நோக்கி நீங்கள் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு உங்களுடைய சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகிய அந்த அர்த்தாஷ்டமம், அஷ்டமம் என்றால் 8ஆம் இடம், அர்த்தம் என்றால் ஹாஃபு சான்ஸ்கிரிட்டில். அதே போன்று பார்த்திங்கன்னா அஷ்டமம் என்றால் 8ஐ 2ஆக நீங்கள் இது பண்ணிங்கன்னா 4ஆம் இடம். ஸோ அது வந்து அஷ்டம சனி பகவானுடைய காலத்தில் என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அதில் வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் the பலன் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் நிறைய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலராக இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறையா ஒரு அனுகூலம் இல்லாத ஒரு பலன்களை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏனென்றால் அதுவும் குறிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் மிகவும் மோசமான ஒரு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் அந்த வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வந்து தனுசு ராசிக்கான ஒரு பலன்களை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதற்கு முன்னாடி டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன் பார்க்குறதுக்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கான contact details, WhatsApp number and email ID வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள், உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து டெஃபினட்டாக வித்தின் 2-3 டேஸ் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா we will try to answer for your queries. So இப்போ நம்ம டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன் ஆஃப் தனுசு ராசி அன்பர்களை நம்ம பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் டெஃபினட்டாக இப்போ வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருக்காங்க. ஏனென்றால் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சுகஸ்தானத்தில் சனி பகவானுடைய இந்த சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் முழுவதுமே இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த வருடத்தில் 3 பயிற்சி, அதாவது 3 காலகட்டமாக பிரிக்கலாம். அதாவது இந்த ஜனவரி தொடங்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸு மே முடிகிற வரைக்கும் அது வந்து ஓரளவுக்கு எக்ஸலண்ட்டான ஒரு டைம் தான். அதற்கப்புறம் இந்த ஜூன் தொடங்கி அதாவது பார்த்திங்கன்னா அக்டோபர் வரைக்கும் ஒரு 5 மாத காலகட்டங்கள் உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் உச்சபலம் பெற்று 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக அவர் வந்து சஞ்சாரம் செய்வார். அதற்கப்புறம் அதிச்சாரமாக 31ஆம் தேதி, அதாவது நவம்பர் அண்ட் டிசம்பர் இந்த 2 மாதங்கள் 9ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்யும்போது வெரி குட் ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் கடைசி 2 மாதங்கள். ஸோ நடுவில் இந்த ஒரு 5 மாதம் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன். அதர்வைஸ் பார்த்திங்கன்னா first 6 months and last 2 month of the year. So பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அபவுட் பார்த்திங்கன்னா ஒரு 8 மந்த்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 4 மந்த்ஸ் வந்து கொஞ்சம் 4 to 5 months கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ இது வந்து தான் வந்து இந்த வருடத்தினுடைய ஒரு பலன். ஸோ இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஜனவரி தொடங்கும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் இருப்பார். எது வரைக்கும்னா 2/6/2026 வரைக்கும். ஸோ அங்கே வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பார்வையாக 11, 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது ஓரளவுக்கு நீங்கள் இந்த ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனை கடந்து விட முடியும். ஃபஸ்ட்டு 6 மாதம் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிடலாம். முக்கியமாக ஒரு 11ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு லாபத்தில் எந்த குறையும் இல்லை. நல்ல டெசிஷன் எடுக்கிறீங்க. அதாவது 1ஆம் இடம் உங்கள் ராசியவே பார்க்கிறார். உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சூப்பராக இருக்குது. நல்ல டெசிஷன் எடுக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பார்வை இருக்கிறதுனால, 9ஆம் பார்வை இருக்கிறதுனால டெஃபினட்டாக பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வந்து ரொம்ப எக்ஸலண்ட் வேவாக இருக்கும். ஒரு பிளான்டு ஒரு விஷயமாக தான் இருக்கும். எனினும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சனி பகவானுடைய இந்த 4ஆம் இடத்தினுடைய தாக்கம், அவர் வந்து 6, 10, 1ஆம் இடத்தை பார்வையிடுகிறார் இல்லைங்களா? ஸோ சனி பகவான் இந்த 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும்போது 6ஆம் இடமாகிய ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போன்று பார்த்திங்கன்னா இதை சதா காலமும் டயர்டு, ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அனைத்து தரப்பினருக்குமே, குறிப்பாக ஒரு 50 வயதுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது அதிகமாக இந்த விஷயம் இருக்கும். அதே போன்று 10ஆம் இடத்தினுடைய பார்வை 4ஆம் இடத்துலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதற்கான ரிசல்ட் இல்லை. அதே போன்று சனி பகவானுடைய உங்களுடைய ராசி அவர் பார்க்கும் பொழுது ஒரு டெசிஷன் மேக்கிங்கில் ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் இது காமனாகவே இருக்கும். ஸோ எனினும் இந்த குரு பகவானுடைய இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸ் வந்து அந்த விஷயத்திலிருந்து உங்களை வந்து டிவைட் பண்ணும். நீங்கள் வந்து you can run through the first 6 months of 2026. அப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய 5 மாத காலகட்டம், அதாவது குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் வந்து அவர் உச்சபலம் பெறப் போகிறார் இல்லைங்களா? ஸோ அந்த ஜூன் தொடங்கி அக்டோபர் வரைக்கும் இந்த 5 மாத காலகட்டங்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான காலகட்டம். ஸோ 8ஆம் இடத்துல வந்து அஷ்டமஸ்தானத்தில் உங்களுடைய ராசிதிபதி இருக்கும் பொழுது பொதுவாகவே பார்த்திங்கன்னா அடி வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ட், அதாவது வந்து கோலான், ரெக்டம், இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இந்த மாதிரியான ஒரு ஏரியாக்களில் வந்து இந்த பார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு வந்து சிறு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ துரித உணவுகளை தவிர்க்கணும், மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கணும், ப்ராப்பர் கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், டாக்டர்ஸை வந்து விசிட் பண்ணிக்கணும், ப்ளட் செக்கப் எடுத்துக்கங்க. ஸோ அதெல்லாமே அவாய்ட் பண்ண முடியும். ஸோ குறிப்பாக ஒரு 45 இயர்ஸுக்கு மேலே இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு செக்கப் எடுத்துக்கங்க. ஒரு 50+ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா அதாவது வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கங்க, மெடிசன்ஸ் கரெக்டாக எடுத்துக்கணும். இதன் மூலியமாக நீங்கள் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஸோ இந்த ஒரு 5 மாத காலகட்டங்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் வந்து இருக்கார் அர்த்தாஷ்டம சனியாக. அதே போன்று 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி, ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் தாங்க. பட் உங்களால் வந்து இதை வந்து கடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்துல வந்து ஸ்டில் குரு பகவான், ராகு பகவான் இருக்கார். அது ஒரு அந்த ஒரு பிளானட் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே. ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்களால் வந்து கோயில்களுக்கெல்லாம் சென்று வர முடியும். நிறையா வந்து ரொம்ப நாள் பார்க்காத கோயில்களெல்லாம் நீங்கள் சென்று வருவீர்கள். போயிட்டு வரக்கான ஒரு சான்சஸ் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணி விட்டு போன கோயில்கள், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு எல்லா இடத்துக்குமே உங்களால் போய் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்குங்க. இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். So next coming to the point, அதாவது இப்போது கடைசி அந்த குரு பகவானுடைய அதிச்சார பெயர்ச்சி. ஸோ அதிசாரமாக it is an illusion. ஆக்சுவலாக பிளானட் வந்து உங்களுடைய 9th ஹவுஸ்க்கு வராது, but it is an illusion. So அதனுடைய தாக்கம். ஸோ வந்து அவர் 9th ஹவுஸுக்கு வந்து அதிச்சாரமாக செல்லும் பொழுது பார்த்திங்கன்னா அளப்பரிய நன்மைகள். லாஸ்ட்டு 2 மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அதுவும் குரு பகவான் அவர் 9ஆம் இடத்துல சிம்ம வீட்டில், அதாவது சூரிய பகவானுடைய வீடு. ஸோ அங்கே இருக்கும்போது ரொம்ப நல்ல எக்ஸலண்ட்டான பலன் கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு உங்களோட ராசியை வந்து அவர் பார்ப்பார். அதே போன்று உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 5ஆம் இடத்தை பார்ப்பார். முயற்சிகளெல்லாம் வெற்றி. அதாவது உங்களுக்கு என்ன தெளிவு ஏற்படும், அந்த 5 மாதத்தினுடைய ஹேர்டில்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த பர்டிகுலராக இந்த 2 மந்த்ஸில் வைப் அவுட் பண்ணிடுவீங்க. அதே போன்று 3ஆம் இடத்தை பார்க்கும்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். குறிப்பாக அந்த ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய அன்பர்கள், மென்பொருள், டெலகாம், அது அதாவது வந்து ஒரு கம்யூனிகேஷனை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுறவங்க, அயல்நாடில் வந்து நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைனா ஐடி சம்மந்தப்பட்ட அது வந்து ஆன்சைட் போகணும், இல்லை எனக்கு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கணும், ட்ரீம் ப்ராஜெக்ட்டுக்கு போகணும், இந்த மாதிரியான அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த லாஸ்ட்டு 2 மந்த்ஸ் வந்து நல்லா ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை அவர் பார்வையிடுவார் 9ஆம் இடத்துலேருந்து. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தை வரம், ரொம்ப நீண்ட நாட்களாக குழந்தை வரத்திற்காக, புத்திர வரத்திற்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அதாவது வந்து உங்களுக்கு வந்து அது பலிதமாகும். உங்களுக்கு ஒரு வாரிசு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அமையும். ஸோ இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த இயரில் first 6 months is very good. Next 5 months கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் 2 மந்த்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரீம்லி குட்டு. ஸோ இப்போ வந்து ராகு கேதுனுடைய பயிற்சி. ஸோ ராகு பகவான் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்காருங்க. அவர் அவருடைய பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய கடைசியில் அந்த கடைசி 1 மந்த், அதாவது 5/12/2026 தான் ராகு கேதுனுடைய பயிற்சி. ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 11 மந்த்ஸுமே நல்ல ஒரு ராகு பகவானுடைய 3ஆம் இட சஞ்சாரம் வந்து ரொம்ப ஐடி செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் மென்பொருள் துறை எல்லாமே நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. 9th பிளேஸில் இருக்கிறனால நிறையா வந்து குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. தந்தை ரீதியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வீட்டில் உள்ள முதியவர்கள், நீங்கள் அப்ராடில் இருந்தாலுமே உங்களுடைய உறவினர்கள், அது உங்களுடைய அப்பா அம்மா யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஹெல்த் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதை தவிர்த்து நல்ல ஒரு பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இருக்கும். ஆனால் இந்த லாஸ்ட் மந்த்து டிசம்பர் மந்த் வந்து ராகு பகவான் வந்து way back towards your second house and Ketu Bhagavan is going to go for the 8th house இருக்கும்போது கொஞ்சம் அனுகூலம் இல்லாத பலன். கேது பகவான் 8ஆம் இடத்துக்கு சென்று மறைகிறார். அதே மாதிரி ராகு பகவான் 2ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ ராகு பகவான் 2ஆம் இடத்திற்கு வரும்போது பேச்சாற்றலாம் வெளிப்படும். அந்த குடும்பம் சார்ந்த விஷயம், அந்த சில ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவது, அந்த மாதிரிலாம் வந்தகல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனினும் கேது பகவான் 8ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது கொஞ்சம் உடல் நலன் அதிலெல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் மனசஞ்சலம் அந்த மாதிரிலாம் இருந்தாலுமே உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப வலுவாக இருக்கார். ஸோ ராசி அதிபதியினுடைய அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவர் அதிச்சாரமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கனால அதை வந்து ஓரளவு கோப்பப் பண்ணிடுவீங்க. இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸப்ட் சனி பகவான் இந்த வருடத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம், உங்களுடைய ராசி அதிபதி அவருடைய விஷயம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதனால் இந்த வருடத்தை வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து விடக்கூடிய ஒரு ராசிக்காரர்களை நீங்களும் ஒருத்தங்க. எனினும் நீங்கள் ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனை தான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து நம்மளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க, அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே because of the உங்களுடைய 4th place, அதாவது சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி பகவானாக உங்களுக்கு அவர் வந்து பலாபலனை கொடுத்திருப்பதனால தான். அது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஓரளவுக்கு தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா ஓரளவுக்கு நீங்கள் கம் அவுட் ஆயிடுவீங்க. ஸோ அனுகூலம் இல்லாத திசை நடந்து கொண்டிருந்தால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணி நீங்கள் வந்து you have to pass on this thing. So பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்டிகுலரான டைமில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா வழிபாடாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கால பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமி நாட்களில் செய்து காலபைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. டெண்டர் கோகோனட்டை வந்து நீங்கள் வந்து ஆஃபர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு அப்ராடில் இருந்தாலும் சரி, உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பைரவருக்கோ இல்லைனா தனி பைரவர் சந்நிதியில் இருக்கவங்களுக்கோ டெண்டர் கோகோனட் நீங்கள் வந்து ஆஃபர் பண்ணுங்கள். ஸோ அது வந்து நல்ல பலனை கொடுக்கும். குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பண்ணுங்கள். அதே போன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த வருடத்தில் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த திருவுருவப்படத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன். செவ்வாய் மற்றும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் இந்த யாகமெல்லாம் வளர்த்துவாங்க. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில் இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாக பொருட்கள் உங்களால் முடிஞ்சது ஒரு இரு பொருட்கள் வந்து வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து இந்த வருடத்திற்கான நிச்சயமான ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலன். உங்களுடைய எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களை நம்ம நம்பர் இருக்குது இந்த டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மெயில் ஐடி இருக்குது, நீங்கள் மெயில் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். 2 to 3 days 4 டேஸில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறோம் மேபி. மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.